Hi my dear friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான குஸ்கா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து டால்டா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அன்னாச்சி பூ 2, லவங்கம் 3, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஊற்றுற அந்த பேஸ்ட் என்னென்ன அப்படின்னா இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி, ஒரு 3 தக்காளி. நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன், அதாவது 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதங்கவும் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தயிர் சேர்க்கணும், அதனால தான் வந்து நான் அளவாக தக்காளி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ புளிக்காத தயிர் வந்து நீங்கள் கடையில் வாங்கினதோ இல்லை வீட்டில் வச்சுருக்கிறதோ புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அதை நீங்கள் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அப்படியே சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு நான் வந்து வதக்கிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து ஆயில் பிரிஞ்சு மசாலா தனியாக வந்து தெரியும், ஆயில் தனியாக வந்து உங்களுக்கு தெரியும். அந்த டயத்தில் 1க்கு 2 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இதே சீரக சம்பா அந்த அரிசி பிரியாணி அரிசி அப்படின்னா 1க்கு 1.5 கப் தண்ணி சேர்த்தா போதும். நான் வந்து இப்போ 1க்கு 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அரிசி வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் பிரியாணி அரிசியுமே ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா 1க்கு 1.25 கப் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், 2 விசில் வரவும் விசில் அடங்கவும் நான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிருச்சு. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். டாட்டா பாய். நான் உங்கள் செலின். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.